Germany யில் உங்கள் நண்பன் கோபுரா ஞானம். நாகரிக நங்கிற்கும் ஆடவருக்கும் ஏற்ற நவீன ரக புடவைகளை Germany யில் நாள்தோறும் அறிமுகம் செய்யும் கோபுரா ஞானம் ஸ்தாபனத்தில் தரமான ஆடை திணுசுகளை எப்பொழுதும் மலிவு விலைகளில் பெற்றுக் கொள்ளலாம் என்பதை மறந்து விடாதீர்கள். கோபுரா ஞானம் டோட்முண்ட்.
இனியதோர் மாலை பொழுதில் Paris இன் செயின் நதியில் மிதக்கும் கப்பலில் உங்கள் விருந்துபசார வைபவங்களை கொண்டாடினால் எப்படி இருக்கும்? உங்களது கற்பனையை நிஜமாக்கித் தருகின்றார் ஈசன். Paris நகரின் ரம்மியமான அழகினை ரசித்தவாறே ஈஃபில் டவரை இருமுறை வலம் வரலாம். உங்கள் விருந்து கொண்டாட்ட ஏற்பாடுகள் அனைத்தையும் நிறைவேற்றித் தருகின்றார் ஈசன் சுராஜ் திரத்த இந்தியன்.
Emthamizh உறவுகளே வணக்கம். Germany செய்திகள். Germany நாட்டில் இருந்து Velum Mayilum Ramakrishnan அவர்கள்.
Emthamizh உறவுகளே வணக்கம்.
Germany நாட்டில் ஒவ்வொருவரும் தங்களுடைய பெயர் மாற்றம் தொடர்பான சட்டம் தற்பொழுது நாடாளுமன்றத்திற்கு வந்திருக்கின்றது.
ஜெர்மன் பாராளுமன்றத்தில் இன்றைய தினம் பெயர் சட்டம் என்று சொல்லப்படுகின்ற நாமன் ரெக்ட் என்று சொல்லப்படுகின்ற சட்டம் ஒன்று பாராளுமன்றத்தில் இயற்றப்பட்டிருக்கின்றது. இந்த புதிய சட்டமானது 1/5/2025 நடைமுறைக்கு வருகின்றது. உதாரணமாக திருமணத்தின் பிற்பாடு ஆண் அன்றில் பெண்ணானவர் டொப்பிள் நாம என்று சொல்லப்படுகின்ற ஒரு இந்த கணவன் அல்ல மனைவியினுடைய ஃபெமிலியன் நாம என்று சொல்லப்படுகின்ற குடும்ப பெயரையும் மற்றும் பெண்ணுடைய குடும்ப பெயரையும் ஒன்றாக சேர்த்து வைக்கக்கூடிய நிலை இருக்கின்றது. இதே வேளையில் எதிர்வரும் காலங்களில் இவ்வாறு இரண்டு பேரும் வெவ்வேறு வகையான இந்த குடும்ப பெயரை வைத்திருக்க முடியும் என்று புதிய சட்டம் தெரிவிப்பதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதே வேளையில் திருமணம் முறிவு ஏற்படும் பொழுது குழந்தைகளுக்கு எவ்வாறு பெயர்கள் அமைய வேண்டும் என்ற விடயத்திலும் புதிய சட்டத்தில் பல திருத்தங்கள் கொண்டு வரப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. இதே வேளையில் பிள்ளைகளும் கூட டொப்பிள் நாம என்று சொல்லப்படுகின்ற இரட்டை பெயர்களை வைத்திருக்க முடியும் என்று புதிய சட்டம் தெரிவிப்பதாக தெரிவிக்கப்படுகின்றது.
Germany நாட்டில் உள்ள உக்ரைன் நாட்டவர்கள் மீதான தாக்குதல் சம்பவங்கள் தற்பொழுது அதிகரித்து வருவதாக புள்ளி விவரங்கள் தெரிவிக்கின்றன.
கடந்த 1/3/2022 ஆண்டு உக்ரைன் நாட்டின் மீது ரஷ்யாவானது தாக்குதலை ஆரம்பித்த பிற்பாடு பல லட்சக்கணக்கான உக்ரைன் நாட்டவர்கள் ஜெர்மன் நாட்டுக்கு குடிபெயர்ந்து அகதிகளாக வாழ்ந்து வருகின்றார்கள். இதேவேளையில் இவ்வாறு குடிபெயர்ந்த உக்ரைன் நாட்டு அகதிகள் மீது தாக்குதல் சம்பவங்கள் அதிகரித்துள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. அதாவது கடந்த 2 வருடங்களில் மட்டும் இவ்வாறு உக்ரைன் நாட்டவர்கள் மீது 2600 தாக்குதல் சம்பவங்கள் நடத்தப்பட்டதாக தெரிவிக்கப்பட்டிருக்கின்றது. இதே வேளையில் தாக்குதல் சம்பவத்தை தவிர உடல் ரீதியான பாதிப்பை ஏற்படுத்திய சம்பவங்களாக 166 சம்பவங்கள் பதிவு செய்யப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டிருக்கின்றது. இதேவேளையில் கடந்த ஆண்டு மட்டும் இவ்வாறு 1300 தாக்குதல் சம்பவங்கள் இந்த உக்ரைன் நாட்டு அகதிகள் மீது ஜெர்மன் நாட்டில் வைத்து மேற்கொள்ளப்பட்டதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது.
Germany டோட்முண்டில் ராஜமுத்திரை SK silks paradise வர்த்தக பணியில் 22 ஆண்டுகளை நிறைவு செய்துள்ளது. இப்பொழுது தங்கள் அன்பு வாடிக்கையாளர்களை மகிழ்விக்க மாபெரும் மலிவு விற்பனையை நடத்துகின்றனர். சனிக்கிழமை தோறும் ஒன்று எடுத்தால் ஒன்று இலவசம். கல்யாண பட்டு புடவைகள் யாவும் மலிவு விலைகளில் எல்லோருக்கும் ஏற்ற புடவை திணுசுகளை எப்பொழுதும் நீங்கள் தெரிவு செய்ய SK silks paradise, Alter Strasse 33, Dortmund, Germany.
Britain நாட்டிற்கு வருகின்ற அகதிகள் ருவண்டாவுக்கு அனுப்பப்பட்டு அங்கு வைத்து விசாரிக்கப்படுவதோடு அங்கேயே அவர்கள் பராமரிக்கப்படுவார்கள் என்பது போன்ற விடயங்கள் செயற்பாட்டுக்கு வருகின்ற நிலையில் இதுபோன்ற ஒரு செயல்பாட்டை Germany நாடும் முன்னெடுப்பதற்கு முனைகின்றது.
பிரித்தானியாவானது கடந்த காலத்தில் தமது பாராளுமன்றத்தில் பிரித்தானியாவுக்கு ஆங்கில கால்வாயோடாக வருகின்ற அகதிகளை ருவாண்டா என்ற ஆப்பிரிக்க நாட்டுக்கு அனுப்பி அங்கே அகதிகள் விண்ணப்பத்தை விசாரிப்பது பற்றி பாராளுமன்றத்தில் சட்டம் ஒன்றை இயற்றியிருந்தது. இதே வேளையில் இப்பொழுது இந்த பிரித்தானிய நடைமுறையை Germany யில் அமுல்படுத்த வேண்டும் என்று Germany யின் பல அரசியல்வாதிகள் தற்பொழுது தங்களது கருத்துக்களை இந்த நாட்டில் தெரிவித்து வருகின்றார்கள். இதன் அடிப்படையில் Germany யின் பிரதான எதிர்க்கட்சியான CDU கட்சியுடைய முக்கிய அரசியல் பிரமுகரான ஜென்ஸ் ஸ்பான் மற்றும் அவருடன் கேரால்ட் கானுஸ் என்று சொல்லப்படுகின்ற இந்த அகதிகள் விடயத்தில் நிபுணத்துவம் பெற்றவரும் மற்றும் CDU கட்சியைச் சேர்ந்த மற்ற அரசியல் பிரமுகர்களும் ரோண்டா நாட்டுக்கு சென்று ரோண்டாவினுடைய ஜனாதிபதி பவுல் ககாமை சந்தித்து பேச்சுவார்த்தை நடத்தி இருக்கின்றார்கள். இதே வேளையில் பவுல் ககாம் அவர்கள் தான் ஜெர்மன் நாட்டில் இருந்து வருகின்ற அகதிகளையும் ஏற்பதற்கு தயாராக இருப்பதாக இந்த குழுவினருடன் தெரிவித்ததாக செய்திகள் தெரிவிக்கின்றன. இதே வேளையில் தற்பொழுது இந்த பிரதான எதிர்க்கட்சியானது Germany யின் ஆளுங்கட்சியினுடைய தற்பொழுதைய பிரதமர் இருக்கின்ற அன்றைய அதிபராக இருக்கின்ற ஓலா ஷோல்ஸ் அவர்கள் இந்த விடயத்தில் இதை ஒரு முக்கிய விடயமாக கருத்தில் கொண்டு காத்திரமான நடவடிக்கைகளை மேற்கொண்டு ஜெர்மன் நாட்டுக்கு வருகின்ற அகதிகளை கட்டுப்படுத்த வேண்டும் என்றும் கூறியிருக்கின்றார். இதே வேளையில் மத்திய கடல் பிரதேசத்தூடாக ஐரோப்பாவுக்கு வருகின்ற அகதிகள் மத்திய கடற்பிரதேசத்தில் நீர்கள் மூழ்கி இறக்கின்றதை நிறுத்துவதற்கு இது ஒரு சாதகமான விடயம் என்ற கருத்தையும் ஜேம்ஸ் பான் அவர்கள் தெரிவித்திருக்கின்றார். இதே வேளையில் ஐரோப்பா பாராளுமன்றமானது ஏற்கனவே ஐரோப்பாவின் எல்லைகளில் வைத்து அகதி விண்ணப்பம் விசாரிப்பதற்கு சட்டம் ஒன்றை இயற்றியிருக்கின்ற வேளையில் ஜெர்மன் அரசாங்கமானது வருகின்ற ஜூன் மாதம் இறுதிக்குள் இவ்வாறு ஜெர்மன் நாட்டுக்கு வருகின்ற அகதிகளையும் மூன்றாவது நாடுகளுக்கு அனுப்பி அங்கே அவர்களது அகதி விண்ணப்பத்தை விசாரிக்கலாமா என்ற ஒரு ஆலோசனை நடத்தி கொண்டிருப்பதாகவும் சில பத்திரிகை செய்திகள் தெரிவிக்கின்றன. Germany யின் அடிப்படை சம்பளத்தை மணத்தியாலத்திற்கு 15 யூரோவாக உயர்த்த வேண்டும் என்று Germany யின் அதிபர் ஓலாஃப் ஷோல்ஸ் அவர்கள் கருத்து தெரிவித்திருக்கின்றார். அதாவது அண்மை காலங்களில் Germany யில் பேர்கெல்ட் என்று சொல்லப்படுகின்ற சமூக உதவி பணத்தில் பாரிய அளவு உயர்ச்சி ஏற்பட்டிருக்கின்ற காரணத்தினால் பலர் வேலைக்கு செல்லாமல் உயர் சமூக உதவி பணத்தில் வாழ்வதற்கு முயற்சி செய்து வருகின்றார்கள். இதே வேளையில் அடிப்படை சம்பளமாக மணத்தியாலத்துக்கு 15 யூரோவை கொடுத்தால் இந்த நிலைப்பாட்டில் இருந்து இவர்கள் விலகி வேலை செல்வதற்கு இவர்கள் இது ஒரு ஊன்றுகோலாக அமையும் என்று Germany யின் அதிபர் ஓலாஃப் ஷோல்ஸ் அவர்கள் தெரிவித்திருக்கின்றார். இதே வேளையில் Germany யில் உள்ள எக்ஸ்பர்ட் கமிஷன் என்று சொல்லப்படுகின்ற இந்த அடிப்படை சம்பள உயர்ச்சி சம்பந்தமான முடிவுகளை எடுக்கின்ற அமைப்பானது எதிர்வரும் காலங்களில் இந்த வேண்டுதலுக்கு சாதகமான ஒரு பதிலை அளிக்கலாம் என்றும் எதிர்பார்க்கப்படுகின்றது. இதே வேளையில் இடதுசாரி கட்சிகளும் Germany யில் அடிப்படை சம்பளமானது 15 யூரோவாக உயர்த்தப்பட வேண்டும் என்ற கருத்தை முன்வைத்து வருகின்றன.
இனி உலகச் செய்திகள்.
இலங்கையில் மேல் உயர் நீதிமன்றமானது கோத்தபாய ராஜபக்ச அவர்களுக்கு அழைப்பாணை ஒன்றை விடுத்துள்ளதாக செய்திகள் தெரிவிக்கின்றன. அதாவது Colombo மேல் நீதிமன்றத்தினால் மரண தண்டனை விதிக்கப்பட்ட இராணுவ சாஜன் சுனில் ரத்நாயக்காவின் விடுதலை தொடர்பில் நீதிமன்றில் சமர்ப்பணங்களை முன்வைக்குமாறு கோரி இந்த உத்தரவு பிறப்பிக்கப்பட்டுள்ளதாக செய்திகள் தெரிவிக்கின்றன. கடந்த 2000 ஆண்டு பெரும் சர்ச்சையை ஏற்படுத்திய யாழ்ப்பாண மினிசுவில் பகுதியில் 5 வயது குழந்தை உட்பட இடம்பெயர்ந்தோர் 8 பேர் வெட்டி கொலை செய்யப்பட்ட சம்பவத்தில் இந்த இராணுவ சாஜன் அவர்கள் கைது செய்யப்பட்டிருந்தார். பின்னர் கோத்தபாய ராஜபக்ச அவர்களால் பொது மன்னிப்பு அளிக்கப்பட்டு விடுதலை செய்யப்பட்டிருந்தார். இதே வேளையில் இந்த விடுதலைக்கு எதிராக இலங்கையில் உள்ள ஒரு அமைப்பானது மனு ஒன்றை தாக்கல் செய்திருந்தது. இந்த மனுவை விசாரித்த இந்த நீதிமன்றமானது தற்பொழுது கோத்தபாய ராஜபக்ச அவர்களுக்கு இவ்வையான அழைப்பாணை விடுத்துள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. ரஷ்ய அரச படையினர் உக்ரைனுடைய கார்கிவ் பிரதேசத்தின் மீது பாரிய தாக்குதல் சம்பவங்களை நடத்தி வருவதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. அண்மை காலங்களாக கிழக்கு உக்ரைன் பிரதேசத்தில் ரஷ்யாவானது தனது தாக்குதல் சம்பவங்கள் அதிகரித்துள்ள வேளையில் தற்பொழுது கார்கிவ் நகரத்தை தவிர நகரத்தினுடைய சில உட்பிரதேசங்களையும் ரஷ்ய அரச படையினர் கைப்பற்றியுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதே வேளையில் நாட்டோ அமைப்பின் இராணுவ தளபதியுடைய கருத்தின் பிரகாரம் ரஷ்யாவானது கார்கிவ் பிரதேசத்தை தமது கட்டுப்பாட்டுக்குள் கொண்டு வருவது மிகவும் கடினமான விடயம் என்று தெரிவித்திருக்கின்றது. அதாவது இவர்களிடம் இராணுவ தளபாடு மற்றும் ஆட்கட்டமைப்புகள் இந்த பிரதேசத்தில் குறைவாக இருக்கின்ற காரணத்தினால் இது நடைமுறைக்கு சாத்தியமில்லை என்ற ஒரு கருத்தையும் அவர்கள் முன்வைத்திருக்கின்றார்கள்.
மிக்க நன்றி Velum Mayilum Ramakrishnan அவர்களே. மீண்டும் சந்திப்போம். வணக்கம்.
இங்க அதெல்லாம் இருக்கட்டுமாப்பா, வீட்டு டிடி பாக்ஸ் இருக்கோ? என்ன இல்லையோ? இங்க எனக்கு விசாக்கு முதல் டிடி பாக்ஸ் இருக்கணும், இல்லைன்னா நான் வர மாட்டேன். ம் சரி, ஓகே பாய். நைட் எடுக்கிறேன் என்ன? சரியா. இங்க என்னடா அவர் வாங்கி விற்கிறாராம்?
என்ன இப்போ இவ்வளோ காலம் டிடி பாக்ஸ் இல்லாமல் இருந்திருக்குதா?
இல்லை, அவர் என்னன்னு சொன்னா ஃபுட் சிட்டி வச்சுக்கிறார் தானே, இப்போ கொஞ்சம் பிஸியா இருப்பார். அவர் வீட்டை டிவியும் பார்க்குறீல. அப்போ இப்போ நான் போறேன் தானே, இப்போ வாங்கி விற்பேன்.
மறந்துடாதீங்கோ, நீங்களும் வீட்டில் டிடி பாக்ஸ் வாங்கி வையுங்கோ.
வீட்டில் டிடி பாக்ஸ்.
Tamil தொலைக்காட்சிகளின் நிகழ்ச்சிகளை தங்கள் இல்லங்களுக்கு எடுத்து வருவதில் முன்னணி வகிப்பது டிடி பாக்ஸ். நீங்கள் விரும்பும் தொலைக்காட்சி நிகழ்ச்சிகளை இலகுவாக பார்த்து மகிழ டிடி பாக்ஸ். விவரங்களுக்கு 0049 16 30 00 78 00.